ராம், இன்னைக்கு கிளைமேட் நல்லா இருக்குல்ல? எங்கேயாச்சும் வெளியில போய் சாப்பிட்டு வந்தா சூப்பரா இருக்கும். சுட சுட சவர்மா, மோமோஸ், பானிபூரிலாம் தின்ன எப்படி இருக்கும் தெரியுமா?
திடீர்னு உனக்கு என்னாச்சு? இப்ப என்ன வெளியில போய் சாப்பிடணுமா?
எனக்காண்டி ஒண்ணும் போக வேண்டாம்ப்பா, தோணுச்சு சொன்னேன். என் மேல இப்பெல்லாம் யாருக்கு பாசம் இருக்கு?
இப்ப கூட்டு போலன்னா நம்மள அடுத்து ஒரு 4 நாளுக்கு வறுத்து எடுத்துருவா. ஆ சரி பிள்ள, சரி சரி வா கிளம்பு போவோம். ஆனா எங்க அம்மாட்ட மட்டும் சொல்லாதேன்னு, அவளுக்கு தெரிஞ்ச எதுவும் நினப்பா.
ராம், இப்ப எனக்கு எதுக்கு பொய் சொல்ல சொல்லுத? இப்பதான் நம்மளுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. ஒரு நாலஞ்சு இடத்துக்கு தனியா போயிட்டு வர தோணத்தானே செய்யும். அதுக்கு பொய் சொல்லணுமோ? நான் உண்மையை தான் சொல்லுவேன். இந்த விஷயம்லாம் அவளுக்கே தெரிஞ்சிருக்கணும். அப்படி இதை நினைச்சு அவ கஷ்டப்பட்டா கஷ்டப்படட்டும்.
ஏம்மா உன் இஷ்டம், உங்க அத்தை, நீ சொல்லி சொல்லாம இரு. இதுக்கு மேல நான் பேச மாட்டேன்ப்பா.
கல்யாணம் முடிஞ்சு முதல்ல ஓப்பனா இருக்கணும் ராம். நம்ம முதல்ல மறைச்சு மறைச்சு வச்சு எங்கேயாவது சாப்பிட போய் யாராவது பார்த்து வந்து அத்தைகிட்ட சொல்லிட்டாங்கன்னு வையேன், அடுத்து அவளுக்கு தெரிஞ்சா கஷ்டப்படுவாவோ. அதுக்கு நம்ம முதல்ல சொல்லிட்டோன்னு வையேன், எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுவானே, சரி பிள்ளைகளை சாப்பிடதானே பேருக்கு நினைச்சிட்டு இருப்பாவோ. அப்படி சொல்லிட்டே இருந்தோன்னு வையேன், காலப்போக்குல அவளுக்கே பழகிரும்.
ம், சரிதாம்மா மேடம். சரி பைக்ல போமா கார்ல போமா?
ஏதாவது ஒரு கழுதியில போவோம். எனக்கு நடந்து போனா கூட பரவாயில்ல, எனக்கு போய் தின்னா போதும்.
வேற எதுக்கும் கிளம்ப சொன்னா மனுஷி வரத்தா வருவா. திங்கிறதுக்கு கிளம்புனா மட்டும் டான்னு கிளம்பிடுவா. பாரேன், நடந்து போனாலும் பரவாயில்லையா, வேற எங்கிட்டும் நடக்கட்டும். எப்பா காலெல்லாம் நோவுதும்பா. சரியான ஆள்தான்ல நீ.
இது என்னமோ நல்ல கதையா இருக்க. நம்ம வாழ்றதே சாப்பிடுறதுக்காண்டி தான். எதுக்காண்டி வேலை பார்க்கணும் சொல்லு? நல்ல சாப்பாடு சாப்பிடணும் தான். நம்ம என்ன டெய்லியும் கடையில போய் தின்னோம்? என்னைக்காவது ஒரு நாள் தானே. அதுக்கு சோம்பேறித்தனமா? சாப்பிடுறதுக்கெல்லாம் சோம்பேறித்தனப்பட்டு வாழ முடியுமா?
அவளுக்கு ஒண்ணு தேவைன்னா எங்க இருந்துதான் இவ்வளவு தத்துவம் பேசுவாளோ? இப்படி பேசும்போதுதான் உனக்கும் அறிவு இருக்குங்கிறதே எனக்கு தெரியுது. சரி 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 கிளம்பு. கிளம்பிட்டு அப்ப போகும்போது அம்மாட்ட சொல்லிட்டு போவோம்.
என்னத்த கிளம்ப சொல்லுது? திங்க தானே போறோம். இந்த ட்ரெஸ்ஸே போதும் அதுக்கு. வா போவோம்.
சரி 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 அப்ப நீ இரு, நான் மட்டும் அப்ப ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்துடுறேன்.
சரி சரி ராம், சீக்கிரம் வா. எனக்கு சாப்பாடு சொல்லிட்டு எனக்கு பசியை தாங்க முடியாது. இப்பவுமே எனக்கு வயிறு பசி கொள்ளுது. சீக்கிரம் கிளம்பு.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஏக்கா, ஒரு முக்கியமான விஷயமாதாக்கா உங்களை பார்த்து சொல்ல வந்தேனா.
என்னடி லட்சுமி, என்ன விஷயம் சொல்லு?
அந்த குழுக்காரிய பாத்தீங்களாக்கா, ரொம்ப தான்க்கா பண்ணுது. ஆனா அவ அதுலயும் தலைவின்னு ஒருத்திய வச்சிருக்கா பாருங்க. அவளெல்லாம் பார்த்தா எனக்கு என்ன வேசடையா வருது தெரியுமா?
இது செல்லம்மா வாட்டி அவ உன்னை என்னடி செஞ்சா?
குழு பைசா கொடுக்க இந்த மாசம் எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு. எப்போதும் எனக்கு லேட்டா தான் செய்யும், இந்த மாசம் கூட கொஞ்ச நாள் ஆயிட்டு. அதுக்கு என் வீட்டு முன்னாடி வந்து என்ன கிளி கிளின்னு கிழிச்சிட்டாக்கா.
இது என்ன சொல்லுத? ஏன்டெல்லாம் அவ அப்படி பேசவே மாட்டாளே. நான் குழு பைசா வாங்கல, ஆனா எனக்கு தெரிஞ்ச ரெண்டு ஆளு கையெழுத்து போட்டு கொடுத்தேன். அவ தான் வாங்கி அவ தான் கெட்டுதாவோ. என் பேரை மட்டும் தான் போட்டிருக்கேன். இருந்தாலும் அவ அப்படிலாம் பேச மாட்டாளே.
பேச மாட்டாளாம், பேச மாட்டா. அந்த கிளி கிளிக்கா அவள்லாம் ஒரு பொம்பளையா?
சரி டி, அப்படி எத்தனை நாள் தள்ளி போயிட்டு?
20 நாள் தான்க்கா தள்ளி போச்சு. அதுக்கு இந்த வாரத்துக்கு வாரா.
ஏட்டி 20 நாள்னா கொஞ்சம் ஓவர் டி. பின்ன அவ கேட்காம என்ன செய்வா? அவ எல்லா காசையும் கலெக்ட் பண்ணி மேல உள்ள ஆள்கிட்ட குடுக்கணும்ல, அப்புறம் அவங்க அவளெல்லாம் கேட்பாங்க.
அதுக்கு அவ இந்த பேச்சு பேசுவாளோக்கா? இல்ல தெரியாம தான் கேட்கேன். நான் என்ன காசு வாங்கிட்டு இந்த ஊரை விட்டு ஓடிட்டு போறேன்? இந்த இங்கனுக்குள்ள கிடக்கேனா? இந்த முக்குலயும் அந்த கடையிலயும் உங்க வீட்டுலயும் இப்படிதான் கிடக்கேன். நான் எங்க வேற எங்க போறேன்னு சொல்லுங்க.
சரி டி, சரி விடு விடு. நான் அடுத்த டே அவளை பார்க்கும்போது நான் பேசுறேன், சரியா?
சரிக்கா. நான் என்ன யோசிக்கன்னா பேசாம அடுத்த டைம் நீங்களே குழுக்கு தலைவி ஆயிருங்க.
ஏம்ல நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலன்னு மனுஷி மண்டக்காய சொல்லுதியோ? எப்பா அதெல்லாம் டென்ஷன் பிடிச்ச வேலைப்பா. நான் ஒரு டைம் இருந்தேன், எம்மா எல்லா அவள்கிட்டையும் வாங்கி கொடுத்து முடியல. அதனால இந்த டயத்துல என்னால இருக்க முடியாதுமா. நீ வேணா இருந்துக்கோ தலைவியா.
ஏங்க நான் இருக்க ரெடியா தான் இருக்கேன். ஆனா என்ன யார் ஆக்குவா? என் மேலதான் ஒருத்தருக்கு நம்பிக்கை கிடையாத. நீங்கன்னா எல்லாரும் மதிப்பாங்க, நம்பிக்கையான ஆளு, அதான் சொல்லுதேன்.
நீ வேற சும்மா கெடட்டி.
ஆ லட்சுமி அக்கா வாங்க வாங்க. நீங்க எப்போ வந்தீங்க?
இப்பதான் தம்பி, இப்பதான் தம்பி அந்த. வா வா உட்காரு. ஏமா மருமோள வா.
இல்ல ஆண்டி, இல்ல ஆண்டி, நீங்க உட்காருங்க, இங்கேயே உட்காருங்க. நாங்க இப்ப வெளியில தான் கிளம்ப போறோம்.
அப்படியாம்மா, சரி சரி.
ஏத்தே, நானும் ராமும் வெளியில போய் சாப்பிட்டுட்டு வரலாம்னு நினைக்கோம். அதனால நாங்க போயிட்டு வரோம். நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம்.
ஆமாமா, இவளும் ரொம்ப ஆசைப்பட்டா, அதனால வெளியில கூட்டு போயிட்டு வரேனே.
ஏல அப்படின்னா முதலே சொல்லலாம்ல. நான் ஆல்ரெடி சாப்பாடுலாம் பண்ணிலாம் வச்சுட்டேன். இப்போ எல்லாம் வேஸ்டாலாம் போகும். இன்னொரு நாள் போறீங்களா? என்னது இன்னொரு நாள் போறீங்களாவா? இப்பதான் கல்யாணம் முடிஞ்சு சின்னஞ்சிறுசு ஏதோ ரெண்டு போனுங்க. சரி போயிட்டு வாமான்னு சொல்லல, வேஸ்டா போயிருமா, அதனால நாளைக்கு போறீங்களாமா. என்னத்த இப்படிலாம் சொல்லுதியே? அப்படிலாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் தப்பு. இல்லம்மா அதுக்கு சொல்லல. சரிம்மா சரி சரி, நீங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
இல்லம்மா அத்தை எதுக்கு சொல்லுதுன்னா?
நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லையே, நீங்க ஏன் இப்ப உள்ள வாரீங்க? இது குடும்ப பிரச்சனை கேட்டீங்களா? நான் எங்க அத்தைகிட்ட பேசிட்டு இருக்கேன், எங்க அத்தை என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு. உங்க ஒப்பீனியனை இப்ப யாரும் கேட்கல. நான் சொல்லிட்டு அவங்க சரின்ட்டாங்க, முடிஞ்சுது.
சரிதாம்மா, நான் வாயை திறக்கல.
Very good. இப்போ என்னத்தே உங்களுக்கு வந்து இப்போ சாப்பாடு வேஸ்ட் ஆயிடக்கூடாது, அவ்வளவுதானே? நேத்து என்ன செஞ்சிய? 2 வாரத்துக்கு முன்னாடி உள்ள புளி குழம்பு இந்த லட்சுமி கடை தூக்கி கொடுக்கல, என்ன கொடுத்தாலும் வாங்கிக்கிடுவான்னு. இது இன்னைக்கு ஆக்கின சோறு தானே, இன்னைக்குள்ளது அவட தூக்கி கொடுங்க, அதெல்லாம் வாங்கிக்கிடுவாவோ.
என்னது, நேத்து நான் வாங்கிட்டு போனது 2 வாரத்துக்கு முன்னாடி உள்ள புளிக்குழம்பா?
இன்னும் கொஞ்ச நேரம் இவளை விட்டு எல்லா உண்மையும் சொல்லி தொலைஞ்சிருவா. ஆ சரிம்மா சரிம்மா, நீங்க கிளம்புங்க, ரெண்டு பேரும் நேரம் ஆகுதுல. பாத்தியாராம், உங்க அம்மாவே போக சொல்லிட்டாங்க, நீ இதுக்கு போய் ஓவரா சீனை போட்டுக்கிட்டு கிடந்த பாத்தியா?
பாரேன், நீ தான் கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்க போல. அப்ப சரிம்மா, சரி நாங்க போயிட்டு வரோம்.
ஏக்கா.
என்ன டீ சொல்லு.
ஏக்கா, இதெல்லாம் எனக்கு கொஞ்சமாச்சும் நல்லாவாக்கா இருக்கு? நீங்க வீட்டுல சாப்பாடு பண்ணி வச்சிருக்கீங்க, அவ கடையில போய் திங்க போறீங்க. ஆ, இதெல்லாம் ஆரம்பத்திலே கண்டிச்சு வைங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஏட்டி, அதுவும் சின்னஞ்சிறுசு போனுங்கும் போது எதை என்ன செய்ய சொல்லுத? ஒரு குழந்தை கிழந்த வருத வரைக்கும் அலைவாவோ, அப்புறம் பிள்ளை வந்துட்டா அதை பார்க்கத்தான் நேரம் இருக்கும். போயிட்டு வரட்டும், என்ன ஆயிர போகுது? நம்ம தான் அந்த காலத்துல எங்கேயும் போல. என் வீட்டுக்கார் ஒரு இடம் ஒரு பக்கம் கூட்டு போய் தொலைய மாட்டாரு. இவனாவது கூட்டு போயிட்டு நல்லா வரட்டும். நம்மளுக்கு நம்ம பிள்ளைகள சந்தோஷம் தானே முக்கியம்.
இப்படி உலகம் தெரியாத ஆளா இருக்கியலக்கா. சரி, நீங்க சொன்ன மாதிரியே வச்சுக்கிட்டாலும் சரி, ரெண்டு பேரும் போறாவோ, ஒரு வார்த்தைக்காவது உங்களையும் ஏமா நீயும் வான்னு உங்க பையன் கூப்பிட வேண்டாமா? அப்படியே பொண்டாட்டி கூப்பிட்டு தான் மண்டையை ஆட்டிக்கிட்டே போறான் வாயை முடிக்கிட்டு.
ஏட்டி, இப்ப என்னை என்னதான் செய்யணுங்க?
ஒன்றும் இல்ல, கொஞ்சம் வாயை திறந்து பேசுங்க. ஊர் உலகத்துல மாமியால என்ன வரத்துக்கு வராளுவோ, நீங்க இப்படி இருக்கியல.
எவளோ என்ன வரத்துக்கு வந்தா என்ன, நான் இப்படிதான் இருப்பேன். நீ இதை தூர விடு. அப்புறம் குழு என்னாச்சு?
அப்படியே டாபிக்க மாத்திரியல, சரியான ஆளுதான்.
வெளியில வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு மாதிரி இருக்க. வீட்ல அத்தை ஒரு ஆள் தானே இருக்க, அவளையும் சேர்த்து கூட்டு வந்திருக்கலாமோ?
ஏப்ல, நீ தானே சொன்ன வெளியில போய் கடையில தனியா சாப்பிட்டு வருவோம். இப்ப அத்தையும் கூட்டு வந்திருக்கலாமோங்க. ஆ, அது மட்டும் இல்லாம எங்க அம்மாலாம் இந்த சவர்மா மோமோஸ்லாம் திங்கவும் மாட்டா. அதான் நான் அவளை கூப்பிடவும் இல்லை.
என்னமோ எனக்கு என்னமோ மனசு ஏத்துக்கவே மாட்டிக்கி. சரி, நம்ம என்ன செய்வோம், நம்ம சாப்பிட்டு போகும்போது பார்சல் வாங்கிட்டு போயிருவோம்.
ஏட்டி சொன்னா கேளு, அவ இதெல்லாம் திங்க மாட்டா, அப்புறம் வேஸ்டா தான் போகும். அப்புறம் ஓ இஷ்டம்.
நீ அப்ப வாங்கி கொடுத்துருக்கியா இதெல்லாம் முதல்ல?
வாங்கிலாம் கொடுத்ததில்ல, ஆனா எனக்கு தெரியும்.
கிளிக்கும் ஒரு டைமாவது வாங்கி கொடுத்தாதான் தெரியும். அவ பிள்ளைக்கு செலவாமே வேண்டாம் வேண்டாம் பாவோ. அதுக்குன்னு வாங்கி கொடுத்தா திங்க தான் செய்வாவோ. இன்னைக்கு வாங்கிட்டு போய் நான் கொடுக்கேன், திங்கவளா திங்கலையான்னு பாப்போம்.
அப்புறம் உன் இஷ்டமா உன் பாடு உங்க அத்தை பாடு.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம கல்யாணத்துக்கு என் ஃப்ரெண்டு நிறைய பேர் வரல. அவெல்லாம் சேர்ந்து ஒரு பார்ட்டி மாதிரி நெக்ஸ்ட் வீக் சண்டே வைக்காவோ, நம்ம அதுக்கு போயிட்டு வந்துருவோம்.
நெக்ஸ்ட் வீக் சண்டேயா? எனக்கு ஒரு பெங்களூர்ல ஒரு மீட்டிங் இருக்கு, நான் போகணும்னு சொன்னோம்ல. Next Friday, Saturday, Sunday, Monday வரைக்கும் எனக்கு பிஸி.
என்னது பிஸியா? மண்டைய தட்டிடுவேன். எனக்கு தெரியாது, நானா சொல்லிட்டு இப்ப அவட்ட வர முடியாதுன்னா சொல்ல முடியாது. அவ எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டாவோ, நீ வார அவ்வளவுதான், இல்லைன்னா என்கிட்ட பேசிடாத.
இவ ஏன் இப்படி மொகரையை தூக்கிட்டு போறா? ஏன் இப்படி நின்னு நின்னு. சரி சரி சரி, நம்ம போவோம் போவோம்.
இப்பதான் ஏறாம். சூப்பர் ராம், வா போய் சாப்பிடு ஓடியா.
மனுஷியா இவெல்லாம் சொல்லுது புரிஞ்சுக்கிடுதாளான்னு பாரு. இப்ப மட்டும் பல்ல காமிச்சிட்டு போறா. ஒரு நிமிஷம் கோவம் வருது, ஒரு நிமிஷத்துல சிரிப்பு வந்துருது. எப்படிதான் என் வாழ்க்கையை ஓட்ட போறனோ.